வந்தவாசி நகர திமுக சார்பில் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழா சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமையில் கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகர திமுக அலுவலக வளாகத்தில் நகர செயலாளர் தயாளன் ஏற்பாட்டில் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அலுவலக வளாகத்தில் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஐந்து கண் பாலம் அருகே அண்ணா திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பால ஆனந்தன், நகர செயலாளர் தயாளன், நகராட்சி சேர்மன் ஜலால், நகர அவைத்தலைவர் நவாப்ஜான், மாவட்ட பிரதிநிதி குடியரசு அன்சாரி, நகர பொருளாளர் ராஜா பாஷா, நகர துணை செயலாளர்கள் ரஹீம், ஆதி மூலம், மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறை துணை அமைப்பாளரும் நகர மன்ற உறுப்பினர் அன்பரசு, நகர மன்ற உறுப்பினர்கள் நாகூர் மீரான், அப்துல் கரீம், திமுக நிர்வாகிகள் P T G Arumugam, T K Arul, Rajini, Yuvaraj, Shaukat Ali, oil Aaja, Sadiq Basha, Gomatha Suresh, Purushoth, I T wing Arun, Arif, வழக்கறிஞர்கள் வெங்கடேசன், பாலசுப்பிரமணியன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணாவின் புகழ், நாட்டு பெர்னாட் ஷா அண்ணாவின் புகழ், நாட்டு பெர்னாட் ஷா அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்த அண்ணாவின் புகழ், உருவாக்கிய அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், மெட்ராஸை தமிழ்நாடு என்று மாற்றிய அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ்.